Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Tiruchendur Subramaniya Swami கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவையொட்டி திரளான பக்தர்கள் அங்கு குவிந்து வருகின்றனர். கூடுதல் தகவலை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி, வணக்கம். அந்த திருவிழாவின் சிறப்பம்சங்கள் என்ன, பக்தர்களுக்கான செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் என்னென்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
சேயன் என்று தமிழர் போற்றும் பொன் கடவுளா முருகப்பெருமானின் படை வீடுகளில் ஆறு இரண்டாம் படை வீடாம் திருச்சிராய்தா என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் உலக உலக புகழ் பெற்றது. ஆண்டுதோறும் இங்கு பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இதில் முருகப்பெருமான் அவதரித்த நாளாக கருதப்படும் வைகாசி மாதம் வரும் வைகாசி விசாக நட்சத்திர நாள் சிறப்பு வாய்ந்தது. இந்நாளையே வைகாசி விசாகம் என்ற பெயரில் முருக பக்தர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து தமிழகத்தின் நெல்லை, விருதுநகர், கன்னியாகுமரி, மதுரை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரும் பக்தர்கள் அலகு குத்தியும் பால் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி போன்ற பல்வேறு காவடிகள் எடுத்தும் பால் குடம் எடுத்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து வந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவது வழக்கம். இதனையடுத்து இந்த ஆண்டிற்கான வைகாசி விசாக திருவிழா இன்று நடைபெறுவதையொட்டி இன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் நான்கு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இன்று அதிகாலை முதல் பக்தர்கள் நூறு ரூபாய் சிறப்பு தரிசனம் மற்றும் பொது தரிசன வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். விழாவிற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு மூவர் சமாதி, வள்ளிக்கொகை மற்றும் கோயில் வளாக பகுதிகளில் பல்வேறு இடங்களில் தற்காலிக குடிநீர் தொட்டிகள் வைக்கப்பட்டும் லாரிகள் மூலமும் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டும் பக்தர்களின் தாகம் தீர்க்கப்பட்டு வருகின்றது. மேலும் கந்தன் விடுதி, செந்தூர் விடுதி, சன்னதி தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்காலிக கழிவறைகள் பக்தர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கடற்கரையில் புனித நீராடும் பக்தர்கள் குறிப்பிட்ட எல்லைப்பகுதியை தாண்டி குளிக்கக்கூடாது என்று காவல்துறையினர் தொடர்ந்து ஒலிபெருக்கி மூலம் அறிவிப்பு செய்து வருவதை காண முடிகின்றது. மேலும் கடலில் குளிக்கும் பக்தர்கள் பாதுகாப்பிற்காக கடல் பாதுகாப்பு குழுவினரும் தீயணைப்புத் துறையினரும் கடற்கரை பகுதியில் கண்காணிப்பு பணி ஈடுபட்டு வருகின்றனர். கோயில் வளாகம், கடற்கரை பகுதி மற்றும் கோயிலுக்கு செல்லும் முக்கிய சாலைகளும் மற்றும் திருச்செந்தூருக்கு வரும் வழிகளில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சர்ப்ப காவடி கொண்டு வந்துள்ளதா என்பதை சோதித்த பின்னரே கோயிலுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணின் உத்தரவின் பேரில் சுமார் அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். வைகாசி விசாக திருவிழாவான இன்று முருகப்பெருமான் தரிசனம் செய்து வேண்டுதல்களை நிறைவேற்றி தங்கள் மனக்குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள பக்தர்கள் ஆர்வமுடன் நேற்று முதல் திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக வந்த வண்ணமும் உள்ளனர். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் இன்று வந்திருப்பதால் அதிகப்படியான பக்தர்கள் வருகை தந்திருப்பதாலும் திருச்செந்தூர் பகுதி முழுவதும் பக்தர்கள் கூட்டத்தால் களை கட்டி உள்ளதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.